Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா நாளை தினம் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வியில் டிஸ்ட்ரிக்ட் சிஓ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த டிஸ்ட்ரிக்டில் அகைன் வந்து ஸ்கூல்ஸ் வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வியாளரோட அஃபிஷியல் ப்ரொசீடிங் தான் இது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. பள்ளி கல்வி கள்ளக்குறிச்சி மாவட்டம் அனைத்து வகை பள்ளிகளுக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் நான்காவது சனிக்கிழமை விடுமுறை நாளாக அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டோட டிஸ்ட்ரிக்ட் சிஓ வந்து பார்த்தோன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வகை பள்ளிகளுக்கும் கவர்மெண்ட்டு எய்டட் மெட்ரிகுலேஷனு 2024 ஆகஸ்ட் மாதம் ரெண்டாவது சனிக்கிழமை மற்றும் நான்காவது சனிக்கிழமை என்று விடுமுறை நாளாகும் என அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட முதன்மை கல்வியாளர் டிஸ்ட்ரிக்ட் சிஓ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மாவட்டங்களில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை சற்று முன்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் டிஸ்ட்ரிக்ட் சிஓ வந்து ஆர்டராக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அப்போ கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் நாளைய தினம் கவர்மெண்ட்டு, கவர்மெண்ட் எய்டட், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே தான். இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வகை பள்ளிகளும் 2024 ஆகஸ்ட் மாதம் ரெண்டாவது சனிக்கிழமை மற்றும் நான்காவது சனிக்கிழமை என்று விடுமுறை நாளாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உடனுக்குடன் பள்ளி கல்லூரி விடுமுறை ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஸோ இதான் அப்டேட்டு. அதர் டிஸ்ட்ரிக் ஏதாவது ஆல்ரெடி ரிலேட்டடாக அப்டேட் வந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறேன். Thank you.